என் செல்ல குழந்தையே, மீண்டும் மீண்டும் உன்னை காப்பாற்றத்தான் உன் அம்மா நான் வந்து கொண்டிருக்கின்றேன். அதிலும் குறிப்பாக நான் சொல்கின்ற இந்த ஒரு நபரிடமிருந்து உன்னை காப்பாற்ற நான் வந்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, அடிக்கடி இந்த வராகியை காண்கிறாய் என்பதற்காக என்னை அலட்சியம் செய்து நீ ஆபத்தில் மாட்டிவிடாதே. அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டாலே ஓரளவிற்கு உன்னை சுற்றி இருக்கின்ற தீய விஷயங்கள் அத்தனையும் உன்னை விட்டு விலகி ஓடும். இந்த வராகியினுடைய வாக்கு உன் இல்லத்தில் ஒலித்தாலே அங்கு சுற்றி இருக்கின்ற தீமைகள் இருந்த இடம் தெரியாமல் உன்னை எதுவும் செய்யாமல் அங்கிருந்து சென்றுவிடும். என் குழந்தையே, குறிப்பாக நான் சொல்கின்ற இந்த ஒரு நபர் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே எந்த நிலையிலும் உனக்கு ஆபத்து வரலாம், எப்பொழுதும் உனக்கு பிரச்சனைகள் வரலாம், எந்த இடத்திலும் உன்னை இந்த விஷயங்கள் எல்லாம் பதம் பார்த்து விடலாம் என்பது போலத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரம், இந்த சூழ்நிலை, இன்று உனக்கு தருகின்ற இந்த விஷயங்கள் என்று ஒவ்வொன்றுமே உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் உனக்கான உண்மைகளையும் உனக்கான நம்பிக்கைகளையும் என்றுமே நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயங்காமல் இருக்க வேண்டும். எதற்காகவும் வருந்தி விடாமல், எப்பேற்பட்ட கஷ்டத்திலுமே மனம் நொந்து விடாமல் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளிலும் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்று நீ நம்புவாயானால், எப்பொழுது இந்த வாழ்க்கை நமக்கானது என்று சொல்லி நீ உன்னுடைய ஒவ்வொரு அடித்தையும் சரியாக எடுத்து வைப்பாயானால், எப்பொழுது இதை நான் வாழ்ந்தே தீருவேன் என்ற மிகுந்த எண்ணத்தோடும் மிகுதியான நம்பிக்கையோடும் என் பிள்ளை நீ அடி எடுத்து வைத்தாயோ அப்பொழுதுதான் இந்த நபரினுடைய ஆட்டமானது அடங்கும். அது வரையிலும், அதாவது உனக்குள் தைரியமில்லாத வரையிலும், உன்னால் எதையுமே செய்துவிட முடியும் என்று நீ நம்பாத வரையிலும் இவர்கள் உன் வாழ்க்கையில் செய்கின்ற விஷயங்களுக்கு முடிவே இருக்காது. அதனால் இனிமேலாவது இதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களுக்கெல்லாம் சரியானதொரு முற்றுப்புள்ளியினை நீ வைக்க வேண்டும். என் குழந்தையை, எப்பொழுதுமே விடியும் பொழுதில் நான் உன்னை தேடி வருகிறேன் என்றால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? என் குழந்தையை, விடியும் பொழுது உன்னுடைய மனது எப்பொழுதுமே சரியான விஷயங்களை பற்றி யோசிக்கும். மனதில் இரவு நேரத்தில் இருந்த குழப்பத்தை எல்லாம் நீ யோசித்து பார்த்துதான் மீண்டும் ஞாபகப்படுத்த வேண்டும். அந்த அளவிற்கு உறக்கத்தை நல்லபடியாக எடுத்திருந்தாயானால் அந்த பிரச்சனைகளை எல்லாம் நீ மறந்தே போயிருப்பாய். மீண்டும் இப்பொழுதுதான் தூசி தட்டி நீ நேற்று நாம் வாழ்க்கையில் அது நடந்தது, இது நடந்தது, இப்படியெல்லாம் நாம் யோசித்தோம் என்று நீ சிந்தித்து பார்த்திருப்பாய்.
அதனால் இது போன்ற சூழ்நிலையிலிருந்தும் இது போன்ற நிலைகளிலிருந்தும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற இந்த அதிசயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதுமே உனக்கு வேண்டிய உண்மைகளை நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்கும். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, உன்னை சுற்றி எந்த விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு எதை கொடுத்தாலும் சரி, இதையெல்லாம் தாண்டிய ஒரு மிகப்பெரிய வெற்றியை நோக்கி நீ பயணிக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இதுவரையிலும் என் பிள்ளை நீ பட்ட கஷ்டங்கள் அத்தனையும் போதும். இதுவரையிலும் என் பிள்ளை நீ பட்ட வேதனைகள் அத்தனையும் போதும். இனியும் இதுவே தொடர்ந்து விட்டது என்றால் வாழ்க்கை முழுமைக்குமே கஷ்டம் ஒன்றே நிரந்தரமானதாக மாறிவிடும். வாழ்க்கையில் மிகுந்த கஷ்டத்தில் இருப்பவன் சற்று முன்னேறுகிறான் என்றாலே சுற்றி இருக்கின்ற மனிதர்களுக்கு வயிற்றெரிச்சல் வந்துவிடும். தான் எப்படி இருக்கிறோம், தன்னை சுற்றிய விஷயங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது என்பதனை பற்றி ஒரு துளி அளவும் கவலைப்படுவதில்லை. அவர்கள் தனக்கு நடக்கின்ற எந்த ஒரு இடர்களை பற்றியும் வேதனைப்படுவதில்லை. ஆனால் அடுத்தவன் வாழ்க்கையை எட்டி பார்ப்பதிலும் அடுத்தவன் வீட்டில் என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்வதிலும் இவரை மிஞ்ச வேறு யாருமே கிடையாது. என் குழந்தையே, இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு பொழுதிலும் இருந்து இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் உனக்கு மிகுந்த காயங்களை ஏற்படுத்தி கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் மிகுதியான வேதனைகளையும் உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கின்றது. முன்னின்று உன்னை எப்படியாவது வழிநடத்திவிட வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒட்டுமொத்த விஷயங்களும் நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்த தெளிவாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனதளவில் நீ பட்ட விஷயங்கள், உனக்கு கொடுத்திட்ட பிரச்சனைகள் என்று இவை எல்லாமுமே உன்னை ஏதோ ஒரு நிலையில் உனக்கான நம்பிக்கையை கொடுக்க தயாராக இருக்கும். நீ எண்ணிய எண்ணங்களும் நீ யோசிக்கின்ற விஷயங்களும் நிச்சயமாக உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இது நாள் வரையிலும் என் குழந்தை ஒவ்வொரு முறையும் நீ அனுபவிக்கின்ற வேதனைகளிலிருந்து மீண்டு வருவதற்கு எந்த அளவிற்கு உன்னுடைய மனதை திடப்படுத்தி கொண்டு அதிலிருந்து வெளிவர நீ முயற்சிகளை எடுத்தாயோ, எப்பேற்பட்ட வெற்றியை பெற வேண்டும் என்ற வைராக்கியம் கொண்டாயோ, அந்த வெற்றியை பெறுகின்ற முயற்சியை இன்றே நீ தொடங்க வேண்டும். காலம் தாழ்த்த தாழ்த்த சுற்றி இருக்கின்றவர்களுக்கு வெற்றிகள் கிடைத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, இதையெல்லாம் முதலில் நீ சரியாக உணர வேண்டும். இதையெல்லாம் முதலில் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லாமுமாக என்றும் என்றென்றும் உன்னை வழிநடத்த நான் வருகிறேன் என்பதனை நீ மறக்காதே. வருகின்ற நேரங்கள், வருகின்ற சூழ்நிலைகள் என்று இனி ஒவ்வொன்றும் உன்னை பக்குவப்படுத்தும். உன்னை மேலும் மேலும் இது போன்ற மனிதர்களிடத்திலிருந்து தப்பிக்க வைக்கும். என் பிள்ளையை, பொதுவாகவே சாதாரணமான ஒரு மனிதன் அவ்வளவு எளிதில் யாருக்கும் நன்மைகளை நினைத்து விடுவதில்லை. ஆனால் தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்ட சில பிள்ளைகள் எப்பொழுதும் யார் வாழ்க்கையில் தலையிட மாட்டார்கள். இப்படி உன்னை சுற்றி இருவேறு மனிதர்களையும் நீ சந்திக்கத்தானே செய்கின்றாய். நீயாகவே சென்று அவர்களிடத்தில் ஒரு விஷயத்தை சொன்னால் கூட இது நமக்கெதற்கு இந்த கதை என்று சொல்லி அதனை கேட்காமல் இருந்து விடுவார்கள். இப்படியாகத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்படியாகத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு உண்மைகளும் அரங்கேறி கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் அரங்கேறும் பொழுதும் அதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு, அதையெல்லாம் சரியாக தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற மாற்றங்களை நிறைவாக பெறுகிறாய் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு வேண்டிய உண்மைகள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய சந்தோஷங்கள் அத்தனையும் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நிலையான நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கை உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று கலங்கிய காலங்கள் முடிந்து நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை தெரிந்து கொள்ள நீ தயாராக இரு. இந்த நிலையை உனக்கு நான் மாற்றும் பொழுது நிச்சயமாக அம்மா எனக்கு நீ நன்றி சொல்வாய். அம்மா, நீ சொன்னது போல நான் ஆபத்தில் இருந்ததை புரிந்து கொண்டேன். நான் அதிலிருந்து மீண்டு வருவதையும் உணர்ந்து விட்டேன் என்று சொல்லி நிச்சயமாக நீ நம்பிக்கை கொள்வாய். எப்பொழுதுமே மற்றவர்களை கேலி செய்வதற்கு முன்பாக நாம் எப்படி இருக்கின்றோம், நாம் எல்லா விஷயங்களையும் சரியாகத்தான் செய்கிறோமா என்பதில் முதலில் நாம் கவனத்தில் இருக்க வேண்டும். நிச்சயமாக என் குழந்தை ஒரு விஷயத்தை கவனமாக புரிந்து கொள். இது போன்ற உண்மைகளை எல்லாம் தெரிந்து கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய பல நன்மைகளை உனக்கானதாக எடுத்து தரும். உனக்கு வேண்டிய பல விஷயங்களை உனக்கு சரியானதாக நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, எல்லையற்ற மகிழ்ச்சிக்கு நீ உன்னை தயார்படுத்த வேண்டிய நேரம் இன்னமும் பிரச்சனைகளுக்குள் சிக்கி தவிப்பதை பார்த்தால் அம்மாவிற்கு மிகுந்த மன வருத்தத்தை கொடுக்கின்றது. ஒவ்வொன்றிலிருந்தும் மீண்டு வந்த பிறகும் கூட புதிதாக இன்னொரு பிரச்சனைக்குள் நீ சிக்கி விடுகின்றாய். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று தெரியாமல் என் குழந்தை விழிபிதுங்கி நீ நின்று கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு வேண்டியவற்றை நிறைவாக உனக்கு நடத்தி தருகிறதல்லவா? நிறைவாக உனக்கு இந்த வாழ்க்கையில் எடுத்துச் சொல்கிறதல்லவா? அது வரையிலும் என் குழந்தை நீ கலங்காமல் இரு. அது வரையிலும் இந்த வாழ்க்கை வருகின்ற விஷயங்களை நீ நிறைவோடு பெற்று கொண்டிரு. அத்தனைக்கும் சேர்த்து வைத்து உனக்கு இந்த வாழ்க்கை நடத்துகின்ற விஷயங்கள் இனி என்னாலும் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தட்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மேலும் உனக்கான மாற்றங்களை கொடுக்கட்டும் என்பதனை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். சந்தோஷம் என்பது உனக்கு எப்பொழுதும் நிலையானதாக இல்லையே தவிர அது உனக்குரியது இல்லை என்று அர்த்தம் கிடையாது. அது உனக்கு சொந்தமானது. நீ எப்பொழுது நினைத்தாலும் அது உன்னால் மீட்டெடுக்க கூடியது. அதனால் இந்த நிலையை நீ தவிர்த்து உன் வாழ்க்கையின் வெற்றியினை பெற்றுவிட்டு எப்பொழுதும் நல்லபடியாக நீ வலம் வருவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. நீ சிக்கியிருக்கின்ற தீய விஷயங்கள்தான் உனக்கு தீமைகளை மட்டுமே எப்பொழுதும் எடுத்துச் சொல்கின்ற இந்த மனிதர்களிடத்தில் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ ஒதுக்கிவிடு. எல்லா நிலையிலும் உன்னை வேதனைப்படுத்த நினைக்கின்ற இவர்களை விட்டு நீ சென்றுவிடு. என் குழந்தையே, நீயாகவே வாழ்க்கையில் எல்லாவற்றையும் அடைய எண்ணினால் உனக்கு இந்த வாழ்க்கை தருவது அத்தனையும் ஏதாவது ஒரு கட்டத்தில் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். ஏதாவது ஒரு கட்டத்தில் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை கொடுத்திடும் என்பதனை நீயே நம்புவாய். என் குழந்தையே, எந்த இடத்தில் எதிர்மறையான விஷயங்களும் எதிர்மறையான மனிதர்களும் அடிக்கடி நடமாடுகிறார்களோ அந்த இடத்தில் தெய்வ சக்தி பாடல்களை அடிக்கடி நீ ஒலிக்கச் செய். பக்கம் பக்கத்தில் இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் எப்பொழுதுமே தீய எண்ணத்தோடு தான் உன் வீட்டிற்குள் நிலைகிறார்கள். யாரும் உனக்கு எந்த நல்லதையும் நடத்த வேண்டும் என்று யோசிப்பது கிடையாது. யாரும் உனக்கு சந்தோஷம் கிடைக்க வேண்டும் என்று நினைப்பது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இவர்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுப்பதை நிறுத்திவிட்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று கவனித்து நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க பழகு.
நடந்து முடிந்தது எல்லாம் என்னவென்று நீ யோசிக்கும் நேரம் இனி நடக்கப் போவது என்னவென்பதனையும் சற்று சிந்திக்கத்தான் வேண்டுமல்லவா? இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உனக்கென ஒரு உண்மைகளையும் உனக்கென ஒரு சந்தோஷங்களையும் நிச்சயமாக நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, தடுமாறி நின்று விட்டதை நீ எண்ணி கலங்காதே. இனி உனக்கு இந்த வாழ்க்கையை தடுமாறாமல் நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதனை சற்று சிந்தித்துப் பார். இந்த நிலையை உணர்ந்து இந்த மாற்றங்களை புரிந்து எப்பொழுதும் என் பிள்ளை நீ கவனமாக இருக்க தொடங்கு. இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்றெல்லாம் நினைத்து கொண்டிருக்காதே. என்ன நடந்தாலும் அதிலிருந்து நாம் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் நமக்கான வெற்றி மிகப்பெரிய அளவிலான நம்பிக்கையை நமக்கு உறுதியாக கொடுக்கும் என்பதனை முதலில் முயற்சி செய். இதுவரையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் இதுவரையிலும் நீ பட்ட அவமானங்களுக்கும் நான் பதிலை தருகின்றேன். என் குழந்தையே, அப்படி உனக்கு ஆபத்தை விளைவிக்க உன் இல்லம் தேடி வருகின்றவர்கள் யார்? அப்படி உன்னை கஷ்டப்படுத்த மீண்டும் மீண்டும் உன் இல்லத்திற்குள் நுழைபவர்கள் யார் என்று யோசிக்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, உன் வீட்டிற்கு அருகில் இருக்கின்றவர்களைத்தான் அம்மா சொல்கின்றேன். உனக்கே இதில் சந்தேகம் வந்து பல நாட்கள் ஆயிற்று. உனக்கே இவர்கள் வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்கிறார்கள் என்பதனை பற்றி யோசிக்கின்ற மனநிலை வந்துவிட்டது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ எந்த நொடியிலும் எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை நீ நிச்சயமாக தொலைக்காமல் இருந்து விட்டாலே அது போதும். நீ தொலைத்ததை எல்லாம் முதலில் விட்டுவிட்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை முதலில் நீ எண்ணிக்கொண்டு எப்பொழுதுமே நீ வேண்டி விரும்பி விற்கின்ற விஷயங்களை பெறுவதற்கு நீ சந்தோஷமாக இருந்தால் அது போதும். அத்தனையிலும் உன்னை சுற்றி நான் இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அத்தனை இடத்திலும் உன்னை தேடி நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனிமேலும் என் பிள்ளை எதற்குமே நீ கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுவரையிலும் நீ பட்ட ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நிச்சயமாக பதிலை கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. எல்லாவற்றையும் தாண்டி நீ அடையும் பொழுது உனக்கு வேண்டிய பல உண்மைகள் நிச்சயமாக எப்பொழுதும் உனக்கே உனக்கானதாக நடக்கும் அல்லது உனக்கே உனக்கானதாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
போதும், தீய மனிதர்களை விரட்டு. வாழ்க்கையில் ஆனந்தத்தை காண். எப்பொழுதும் இல்லத்தில் நீ தெய்வீக பாடல்களை ஒலிக்கச் செய். வருகின்றவர்கள் இங்கே தெய்வம் நிறைந்திருப்பதை புரிந்து கொண்டு ஓடிவிடுவார்கள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.